குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Kerala வின் திருவனந்தபுரத்தில் உள்ள மண்டல புற்றுநோய் மையத்தின் மருத்துவ கழிவுகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நடுக்கல்லூர், கோடகநல்லூர், சுத்தமல்லி பகுதியில் சில வாரங்களுக்கு முன் கொட்டப்பட்டன. இதனால் நோய் பரவும் ஆபத்து இருப்பதை புரிந்து கொண்ட தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் இதுகுறித்து தாமாக முன்வந்து வழக்கு பதிந்து விசாரணை நடத்தியது. திருநெல்வேலி மாவட்டத்தில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை மூன்று தினங்களுக்குள் Kerala அரசு அப்புறப்படுத்த வேண்டும் என தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவு வந்த பிறகு தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் Kerala அரசின் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு கடிதம் எழுதியது. தமிழக எல்லைப் பகுதிகளில் மருத்துவ கழிவுகளை கொட்டிய மருத்துவமனைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கடிதத்தில் தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கேட்டுக்கொண்டது. Kerala அதிகாரிகள் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட இடங்களுக்கு வந்து பார்த்தனர். அதனைத் தொடர்ந்து பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவு மற்றும் தமிழக அரசின் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு தமிழக பகுதிகளில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்த Kerala அரசு முன்வந்தது. நடுகல்லூர், கோடகநல்லூர், சுத்தமல்லி பகுதிகளில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை மீண்டும் Kerala வுக்கே கொண்டு செல்லும் பணிகள் நடந்து வருகின்றன. இதற்காக பதினோரு லாரிகள் வந்துள்ளன. அவற்றை மேற்பார்வையிட Kerala அதிகாரிகளும் தமிழக எல்லைப் பகுதியில் முகாமிட்டுள்ளனர்.